கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது சார். இது இது வரைக்கும் வேலைக்கு போனப்பவும் சரி, வீட்ல இருக்கிறப்பவும் சரி, கடந்த சில வருஷமா வீட்ல இருக்கேன். ஆஹ் ஒரு மெய்டு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது கிடையாது. சோ நம்ம தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ரீசன்ட் டைம்ஸா ஒரு ஒரு சின்ன ஒரு இன்கம்ப்ளீட்னஸ், ஒரு ஒரு வெறுமை. காலைல நாலரை மணிக்கு எழுந்திருக்கிறோம், பையனுக்கு கஞ்சி, டிஃபனு, பிரேக்ஃபாஸ்ட். காலைல ஆறே காலுக்கு அவன் கிளம்புறான். எட்டு மணிக்கு பொண்ணு ஸ்கூலுக்கு கிளப்புறான், அவளுக்கு ஸ்கூலுக்கு கிளப்பணும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் பசங்களுக்கு செஞ்ச எதுவும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. சோ அவங்களுக்கு ஒரு ரைஸ், ஒரு பொரியல், அவங்க பத்து பத்தரைக்கு கிளம்புவாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு நான் சாக்கு செஞ்சு கொடுத்தது எதுவும் பிடிக்கல, எனக்கு இதுதான் வேணும்னு சொன்னா பன்னெண்டு மணிக்கு ஃப்ரெஷ்ஷா சுட சுட சமைச்சு எடுத்துட்டு போய் ஸ்கூல்ல கொடுக்கணும். ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு பிக்கப் பண்ணிக்கணும். ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டிக்கு மறுபடியும் டியூஷன்ல டிராப் பண்ணணும். சிக்ஸ் ஓ கிளாக் பிக்கப் பண்ணணும். மீன் டைம்ல பையன் காலேஜ்ல இருந்து வருவான். வரப்பவே பன்னெண்டு மணிக்கு அவன் சாப்பிடுன்றான்றதுனால வந்தோன்னே அவனுக்கு ஏதாவது சாப்பாடு அவனுக்கு ஏதாவது ஃப்ரெஷ்ஷா செஞ்சு கொடுக்கணும். ஆறு மணிக்கு போய் டியூஷன்ல இருந்து டிராப் பண்ணி டான்ஸ் கிளாஸ்ல டிராப் பண்ணணும். மறுபடியும் ஹஸ்பண்ட் அப்பதான் வருவாங்க, அவங்களுக்கு காஃபி டீன்னு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். எட்டு மணிக்கு டியூஷன் டான்ஸ் கிளாஸ்ல இருந்து பிக்கப் பண்ணி வீட்டுக்கு வந்து அவ படிப்புக்கு அவ ஏதாவது அசஸ் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம டின்னருக்கு ஏதாவது செஞ்சு வச்சுட்டு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா, இப்பதான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், நான் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கேன், வரமாட்டேன்னு. ஹஸ்பண்ட் என்னன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இ- இவ்வளவு சீக்கிரம் சாப்பிடணுமானுவாங்க. எத்தனை மணிக்கு? ஒன்பதரை மணிக்கு.
ம்.
ஒன்பதரை மணிக்கு சாப்பிடறதுக்கு எல்லாரும் நான் இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாதான் அடுத்து வேலையை முடிச்சுட்டு நைட்டு ஒரு பத்து பத்தரை மணிக்கு படுக்கலாம் அப்படின்னா யாரும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. எத்தனை மணிக்கு நான் படுத்தாலும் காலையில நாலரை மணிக்கு அகைன் நான் எழுந்திரிச்சே ஆகணும்.
எந்திரிச்சாகணும்.
இது இந்த ரொட்டீன் வந்து இத வந்து ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது சார். இனிஷியல் ஸ்டேஜ்ல ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அது தெரியல. இப்ப நாற்பத்தி நாலு வயசாயிடுச்சு, இந்த மோனோபாஸ் ஸ்டேஜ்ல இருக்கும்.
வேலைன்றது வந்து ஆண்களுக்கு கட்டாயம், பெண்களுக்கு ஆப்ஷன். ஏன்னா எனக்கு விருப்பம் இருந்தா நான் வேலைக்கு போகலாம், என்னால முடியாதுன்னா நான் முடியாது. இப்போ எப்படி நம்ம பொம்பளைங்களை வந்து எப்பவுமே சாகிற வரைக்கும் நம்ம சமயக்கட்டு தான் நமக்கு கதிங்கிற மாதிரி பொம்பளைக்கு டேக் அடிக்கிறோமோ, அதே மாதிரி ஆண்களுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணமே.
ம்.
உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உன்னால முடியுமோ முடியலையோ, உனக்கு இயலுதோ இயல, அதெல்லாம் வந்து செகண்ட், அப்புறம் அது அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா வேலைக்கு போகணும், சம்பாதிச்சே ஆகணும்.
முடியலடா.
இந்த விஷயத்த நான் என் வாழ்க்கை அனுபவத்துல இருந்து சொல்றேன். என் ஹஸ்பண்ட் ஷிப்ல ஒர்க் பண்றாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மந்த் ஷிப்ல இருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. சின்ன சின்ன ஃபேமிலி பிரச்சனைகள், அந்த ப்ரெஷருமே நான் என் ஹஸ்பண்ட் மேல தான் போடுவேன். பட் ஆஃப்டர் அவரோட ஒர்க் பிளேஸ்ல நான் அவரை கூட இருந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஈவன் என் ஹஸ்பண்ட் மட்டும் இல்ல, அங்க அந்த கப்பல்ல இருந்த அத்தனை ஆம்பளைங்களுமே புயல் மழைன்னு பார்க்காம இந்த வாமிட், தலைவலி எல்லாமே அங்க இருக்கும். அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லயுமே அந்த டஃபஸ்ட் வெதர்லயுமே அவங்க அந்த ஃபேமிலிக்கு நல்ல லைஃப் ஸ்டைல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான்
ஓகே, ஆண்கள் வந்து தொடர்ச்சியாக ரொம்ப ரிஸ்கியான கடினமான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கான் குடும்பத்துக்காக.
இருக்காங்க.
நல்லா இருக்கிறியாண்ணா?
கிரமா.
நான் நல்லா இல்லை. சிங்கம் மாதிரி இந்த மனுஷனை என்ன பண்ணி வச்சுக்கிறாங்கப்பா.
இந்த கிரிக்கெட் வாழ்க்கையை கத்துக் கொடுக்குமே, எப்படி தெரியுமா? ஒருத்தன் விளையாடணும்னு வர்றானா, கரெக்டா? ஒருத்தன் விளையாடணும்னு பேட் எடுத்துட்டு வந்தாலே அவனை அவுட் ஆக்கணும்னு ஒருத்தன் பால் எடுத்துட்டு வரானா, நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு வந்தாலே நம்மளை தோக்கடிப்பதற்காக எதிரில் ஒருத்தன் காத்துக்கிட்டே இருப்பான், எப்பயுமே காத்துக்கிட்டு இருப்பான்.
ரெண்டாவது என்னடான்னா, இவன் பேட் எடுத்துட்டு வர்றான், அவன் பவுலிங் போட வர்றான். கூட ஒரு பத்து பேர் எதுக்கு வர்றாங்க? ஒருத்தன் ஒருத்தன் தானே வரணும். கூட ஒரு பத்து பேர் ஏன் வர்றாங்க? நம்ம ஜெயிக்கணும்னு வந்தோம்னா நம்மை தோற்கடிப்பதற்கு ஒருவன் வருவான், அவனுக்கு துணையாக ஒரு பத்து பேர் அவன் கூடயே இருப்பான். நம்மளை தோற்கடிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே எப்பயுமே இருக்கும். மூணாவது என்னப்பான்னா, இவன் பேட்டிங் போட வர்றான், இவன் பவுலிங் போடுறான், ஒரு பத்து பேர் நின்றுட்டு இருக்கான். இவங்க தான் நம்மளை அவுட் ஆக்கணுமானா கிடையவே கிடையாது. ரன்னர்னு நம்ம ஒருத்தனை கூட்டு வந்திருப்போம், அந்த பக்கம் நின்றுட்டு இருப்பான். அவன் அப்படி ஓடி வர்ற மாதிரி ஓடி வந்து திரும்ப இப்படி போயிட்டானா நம்ம அவுட்டு. என்னடா அர்த்தம்னா, வாழ்க்கையில எதிரிகளிடம் மட்டுமல்ல நண்பர்களிடமும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரிக்கெட் கத்துக் கொடுக்குது. நாலாவது என்ன தெரியுமா, இந்த கூட்டம் இருக்கு பாரு, இந்த ஒரு ஆடியன்ஸ்னு ஒரு கூட்டம் இருக்கும். இந்த ஆடியன்ஸ் கூட்டம் என்ன பண்ணும், ஃபோர் அடிச்சாலும் கத்தும், சிக்ஸ் அடிச்சாலும் கத்தும், அவுட் ஆனாலும் கத்தும். என்ன அர்த்தம்? இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். எவன் ஒருவன் அதை கண்டுகொள்ளாமல் தன் வேலையில் கவனமா இருக்கிறானோ அவன் ஜெயிச்சிருவான். கடைசி விஷயம், ஒவ்வொரு பாலுமே அவனை அவுட் ஆக்கணும் தானே போடுறாங்க.
உனக்கு நான் ஒரு உண்மை சொல்லட்டா? சுத்தமான தண்ணியில நீங்க அதிகமா மீனை பார்க்க முடியாது. ஆனா அழுக்கா இருக்கிற தண்ணியில நிறைய மீன்களை பார்க்கலாம். இது இயற்கை மட்டும் இல்லப்பா, நம்ம வாழ்க்கையிலயும் நடக்குது. இதே நிலைமை தான் இப்ப நம்ம உறவுகள்லயும் இருக்கு. யார் உண்மையா இருக்காங்களோ அவங்க ரொம்ப தனிமையா இருப்பாங்க. ஆனா யார் அதிகமா பொய் பேசுறாங்களோ ஏமாத்துறாங்களோ அவங்க தான் நல்ல ஜாலியா எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருக்காங்க. ஏன்னா பொய் வார்த்தையும் ஏமாத்துற பேச்சு கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா உண்மை குத்தும், நேர்மை கசக்கும், சரியான வார்த்தை சிலருக்கு இல்ல பலருக்கு தாங்க முடியாது. இதனாலதான் சில பேர் இல்ல பல பேர் நல்லவனா இருப்பாங்க, தனியா இருக்காங்க. ஆனா அது தப்பு இல்ல. கடைசியா ஒண்ணு மனசுல வச்சுக்கோ, மறக்காதப்பா. சுத்தமான தண்ணியில இருக்கிற மீன் சாக்கடை மீனை விட மதிப்பு அதிகம்.